வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி யார் யார் நாமினேஷனில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத அஃபிஷியலான ஒரு லிஸ்ட்டு வந்துருச்சு. அதை தான் நம்ம காலையிலே கொடுத்துருந்தோம். அதில் ஒருத்தர் கேட்டிருந்தார், அதெல்லாம் உண்மையாங்க, அது எப்படிங்க இன்னும் நடக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவார், அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அங்கே இருக்காங்க, அவங்க வழியாக வர செய்தி அது ரொம்ப கன்ஃபார்மாக சொன்னால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். நாமினேஷன்லேருந்து இந்த வாரம் யார் வெளில போகிறாங்கங்கிறத கூட நான் யோசிச்சு யோசிச்சு தான் சொல்லுவேன். ஏன்னா அது கன்ஃபார்மாக இல்லையா அப்படின்னு தெரியாமல் நான் சொல்ல மாட்டேன். விஷயம் வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மள்ட்டேருந்து செய்திகள் வரும். இல்லைன்னா நான் பாட்டுக்கு வேறு ஏதாவது போட்டு போயிடுவேன். எதுக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பதினோரு பேர் வந்துட்டாங்க. அந்த நாமினேஷன் ஃப்ரீ ஃபாஸ்ட்டில் இல்லாதவங்களும் கேப்டனாக இருக்கிற விஷாலம் தவிர பாக்கி எல்லாருமே வந்தாச்சு. சரி, இந்த ப்ராசஸ் ரொம்ப கொடுமை என்ன தெரியுமா, இந்த லைவில் இதெல்லாம் உட்காந்து பார்க்குறது தாங்க. ஒருத்தவர் இன்னொருத்தரை நாமினேட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்னு நின்றுக்கிட்டு உயிரை வாங்குறாங்க. போய் இதுதான் காரணம் இதான் அப்படின்னு ரெண்டு பேரை சொல்கிறதுக்கு அங்கே போய் நின்று யோசிக்கிறாங்க. எது நாமினேஷன் ப்ரா ப்ராசஸ் ஆரம்பித்து ஒரு பேரை சொல்லிவிட்டு அங்கே போய் நின்று யோசிக்கிறது, இந்த மாதிரியான தர்ம சங்கடங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையுமே வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது முத்துக்குமாரன், இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ். பர்சன்டேஜ் இதை எதுக்குன்னா இதில் முக்கியம். ஏன்னா அந்த பர்சன்டேஜ் வைஸ் வந்து எப்போவுமே மாறுறது கிடையாது. ஓட்டிங் கவுண்ட் மாறும். ஆயிரம்னா அந்த இருபத்தொம்போது பர்சன்டேஜ்னால் கிட்டத்தட்ட முப்பதுன்னு வச்சிங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி பதினோரு ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்கார். இவருடைய இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. சௌந்தர்யா அங்கேருந்து ஓடி வந்து ஜாக்லினை குத்திட்டு போனாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேர் ரஞ்சித்தை சொல்லிட்டாங்க. ரெண்டாவது ஜாக்லின் பேரை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க யோசிக்கணுன்னுட்டு அந்த பொண்ணு அங்கேயே நின்று யோசிக்குது ஒரு பதினஞ்சு நிமிஷமாக. எவ்வளோ கடுப்பாக இருக்கும் உட்காந்துருக்கவனுக்கெலாம். நீ சொல்லணுன்னா சொல்லிட்டு போ, ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஜாக்லின் பேரை தான் சொல்ல போகிறேன்னு தெரிஞ்சால் டக்குன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. சொல்லிட்டு போயிருந்து அந்த பக்கம் வந்து முத்துக்குமரன் ஏஞ்சி வந்தார். வந்துட்டு நான் முதலில் சொல்ல விரும்புவது ஜாக்லின் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு ஓட்டுகள் வாங்கிட்டார் ரஞ்சித்து. அவர் நாலாவதாக அவருக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்லையே, அவர் வெளில வந்துட்டார். தன்னை சேஃபாக விளையாடுறதுக்கு, மற்றவங்கள்ட்ட சேஃப் கேம் விளையாடுறாங்க, மற்றவங்க நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாது, நம்மளை யாரும் நாமினேட் பண்ணிடக்கூடாதுன்னு சேஃப் கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித்துக்கு ஓட்டு போட்டதுனால நான் அவங்கள தூக்கி போடுறேன்ட்டு போட்டார். செம்மையாக இருந்தது அந்த இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் பண்ணது. அப்படி அந்த ரெண்டாவது ஓட்டு வந்து அவரை வந்து அருண் ப்ரோ பண்ணிட்டு போயிருந்தார். அருண் ப்ரோவை வச்சு கிளி கிளின்னு அங்கேயே வச்சு கிழிச்சா அப்படி, அதாவது ரொம்ப கிழிச்சாப்புல. அது நீங்கள் சொ பாருங்கள், ஏன்னா எபிசோடில் அதை காட்டுவாங்க. அது பார்க்கும்போது ஓப்பன் நாமினேஷன் தான், அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போக்கி தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், ஓட்டுகளோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி பதினாலு ஓட்டுகள். ஆயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பர்சன்டேஜ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது பாருங்கள். ஸோ அதுதான் அந்த பர்சன்டேஜ் தான் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லினை இந்த வாரம் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவங்களுக்குள்ள ஒரு ட்ராமா. கண்ண கரும்பண்டா, இந்த வாரம் ஏதாவது கேம் மாற்றம் அடையும், விஜய் சேதுபதி அப்படி பண்ணிட்டு போயிருக்காரு இப்படி பண்ணிட்டு போயிருக்காருன்னு சொல்லியும் ப்ரொமோஸ் எல்லாம் ட்ராமாவாகவே போயிட்டுருக்கு. என்னத்தை பண்ணுறது சொல்லுங்கள் நீங்களே. ம் நம்ம தான் நினச்சோம்ல, இந்த விஜய் சேதுபதி அந்த கிளி கிழிச்சிட்டு போயிருக்காரு, அப்படி பண்ணியிருக்காரு, இவனுங்கெல்லாம் புத்திமதியை எடுத்துக்கிட்டு வேறு லெவலில் விளையாட போகிறானுங்க அப்படின்னு நினச்சா இன்னும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான சண்டை ம் அதுதான் போயிட்டுருக்குது. இப்போ என்னம்மா வந்துச்சு ஜாக்லினை உனக்கு நாமினேட் பண்ணுற அளவுக்கு? ம் ஆ என்னமோ போங்க. ஏன்னா ஆப்ஷன் கிடையாதுல்ல. அவங்களுடைய ஒரே ஆப்ஷன் ரஞ்சித்து. ரஞ்சித் வந்து சேஃப் கேமு, அவங்கள பண்ணியிருக்கவே தேவையில்ல. மூணு ஓட்டுகள் வாங்கிட்டாரு, நாலாவது ஓட்டு பண்ணுறாங்க. ராணுவ வந்து டைரக்ட் நாமினேஷன். அதுக்கப்புறம் அவங்க அடிக்கிறதுக்கு வேறு ஆளே கிடையாது. சரி ஜாக்லினை அடிச்சுட்டு சாரி சொல்லிக்கலாம் இல்லையா, அதுக்காக பண்ணியிருக்கு போல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பத்து புள்ளி தொண்ணூத்தொம்போது, ஆயிரத்தி நானூறு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ மொதல் மூணு இடம் கன்ஃபார்ம் நான் சொல்லிட்டேன் இல்லையா, அவ்வளோதான். இப்போ அந்த இடத்துக்கு அடுத்தது வரப்போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷாலை தூக்கி போடுவானுங்க நாலாவது, அடுத்து மஞ்சரி, இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டுக்கு எவன் வந்தான்னா வின்னர் ரன்னர் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஜாக்லின் தான் வார வாரம் வருவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஓட்டு வந்து சௌந்தர்யா போட்டது, இன்னொன்று அருண் ப்ரோ வந்து வச்சு விட்டு போனார். ஜாக்லின் வந்து ஜெஃப்ரியோடைய கேமை கெடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஜாக்லின் ஏஞ்சி போய் கடைசியாக அடித்தாங்க பாருங்கள் அருணை வச்சு, வெய்ய செய்ய செய்யு செஞ்சாச்சு. இதுதான் தரமான செய்கை. அதை நீங்கள் பார்த்துங்க, அவங்க என்ன வார்த்தையை பிரயோகப்படுத்துனாங்களோ அதே வார்த்தையை பிரயோகப்படுத்தி அருணை அடித்தாங்க. அது எபிசோடில் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் வரும்போது கவனித்து பாருங்கள். கடைசியாக ஜாக்லின் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டுனா உங்களுக்கும் சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அருண் நாலாவது இடம், எட்டு புள்ளி இருபத்தேழு, ஆயிரத்தி ஐம்பத்தொம்போது ஓட்டுகள். போன வாரம் வாங்கி இந்த பயலுக்கு வந்து புத்தி வரல அப்படிங்கிறது தான். கேமை மாற்றுறானா மாற்றிட்டு போயேன், பேட்டனை மாற்று. ம் ஒன்றால் தான் ஜெஃப்ரி வந்து இந்த வாரம் வந்து சேஃப் கேமில் உட்காந்துருக்கிறான். ஆ ஜெஃப்ரி இல்லைன்னா இந்த இந்த வா இந்த கேமே மாறி இருக்கும் தெரியுமா? நாமினேஷன் ப்ரீ ஃபேஸ் வந்து வேறு யாராவது வாங்கியிருந்தால் இந்த கேமே வேறு லெவலில் மாறி இருக்கும்யா. ஆ அதை விட்டுவிட்டு ஜெஃப்ரியை தூக்கி போட்டு என்ன கண்மூடித்தனமா என்ன நீ வந்து பாவம் புண்ணியம் பார்க்குறீங்களா என்ன? நீங்களும் சத்தியாவும் உங்களால் எவ்வளோ பிரச்சனை பாருங்க தெரியுமா? மஞ்சரியெல்லாம் அழுதுட்டு என்ன ஒன்றால் தான் யா மஞ்சரி உட்காந்து அழுவுது இன்னைக்கு பாருங்கள். அதை மஞ்சரி வரும்போது சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். முதல்ல ஏஞ்சி போய் ரஞ்சித் சாரை கை காமிச்சு விட்டது இந்த பொண்ணு தான். சரி காமிச்சு விட்ட. அடுத்து வந்து தீபக்கை போய் நாமினேட் பண்ணுச்சு. தீபக் ஏஞ்சி வந்து பவித்ரான்னு இதை அடிச்சு விட்டாப்புல. இது தப்பிக்கலான்னு நினச்சிச்சு, அடித்து விட்டாங்க. போதுமா உன் சேஃப் கேம் போதும் உனக்கெலாம். இந்த வாரம் எங்கே போன வாரம்லாம் ஃபுல்லாக ஃபஸ்ட் இடத்துல இருந்தியே சௌந்தர்யா இருக்கும் பொழுதுலாம், இந்த வாரம் ஏன் வரல உனக்கு? எனக்கு பதில் சொல்லு பண்ணி. ம் போன வாரம் சௌந்தர்யா இருக்கப்போ உனக்கு தானே ஓட்டுகள் குமிஞ்சுது, நீ தானே முதல் இடம் ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா. இந்த வாரம் ஏன் உனக்கு ஓட்டு வந்து இப்படி கம்மியாக இருக்குது, தொள்ளாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிற, பதில் சொல்லு நீ எனக்கு. இப்போ எப்படி உனக்கு ஓட்டுகள் வந்து இந்த வாரம் கம்மியாகுது, போன வாரம் அதிகமானுச்சு?
தெரியலல்ல, எனக்கும் தெரியல. பார்ப்போம் இந்த வாரம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து தீபக் ஆறு புள்ளி நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி முப்பத்தொரு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. தீபக் அண்ணனை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே நேற்றே சொல்லிட்டேன், அவர் வந்து என்ன சொல்கிறது, அவரை வச்சு ஓரளவுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது. என்டர்டைனிங்க்கு இவர் ஒத்து வர மாட்டார். ரூல்ஸை பிரேக் பண்ணாமல் ஒரு ஓரளவுக்கு நியாயமான முறையில் விளையாடக்கூடியவர். அதனால் ஒரு எண்பது நாள் வச்சுருப்பாங்க. ஓட்டிங்கும் இவருக்கு வந்து நடுநிலையான ஓட்டுகள் தான் வரும் அப்படிங்கிறது தான். அடுத்து ராணவ் பிஆர் வந்து பெரிய அளவில் வச்சுருக்கான் தம்பி, ஆறு புள்ளி இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அதாவது ஓட்டு கேட்குற முறைப்படியே கேட்குறாங்க, போஸ்டர்லாம் அடித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, என்ன பிக் பாஸா இல்லை புரியல எங்களுக்கு. வேறு வேலை இல்லாமல் ஓ வெளியில் வந்து போஸ்டர் அடிப்பாங்களா? அவங்க அப்பா வந்து அரசியல் இதில் ஏதோ இருக்கார் போல், அதனால தம்பி வந்து நம்மக்கிட்டே வேட்டத்தை காட்டிக்கிட்டு இருக்கார். சரி காட்டிக்க ஓ. இவர் வந்து நாமினேஷன் பண்ணுறப்ப கவனிச்சு பாருங்களேன், ராணவ் விஜய் சேதுபதி திட்டுறது தப்பே கிடையாதுங்க. நாமினேஷனுக்கு அவர் சொல்கிற காரணத்தை பாருங்களேன். ரா இவருக்கு ரயானுக்கு சொல்லுவார், இது பண்ணனால ரயானே ஷாக்காயி எதுடா பண்ண நான் அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் நான் சொன்னால் உங்களுக்கு எபிசோட் பார்க்கும்போது அந்த சுவாரஸ்யம் கம்மியாயிடும். அது பாருங்கள், ராணவ் பண்ணுற காரணத்தை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இவன்லாம் வந்து கண்டிப்பாக உருப்பிடுவானான்னு நீங்களே அதுக்கப்புறம் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். என்ன ஒரு நாமினேஷன் காரணம் சொல்கிறது கூட சரியாக சொல்ல தெரியலங்க. சும்மா இது பண்ணுவான் அது பண்ணுவான் அதனால நாமினேட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பிக் பாஸும் ஒத்துக்கிட்டு போகிறாரு அமைதியாக. இதுக்கு கூட வாடா நீங்கள்லாம் லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்தது பாருங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. அன்ஷிதா வந்து அதுவும் நாமினேஷனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு வந்து யாரை நாமினேட் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலையே. எது ஓப்பன் நாமினேஷன்றதுனால நீ சொல்கிற, இதுவே க்ளோஸாக இருந்திருந்தால் ஓடி போய் ஜாக்லின், அடுத்தது அது பேசுகிறது எனக்கு புரியலை அதனால நான் நாமினேட் பண்ணுறேன்ட்டு வருவேன். எவ்வளோ சேஃப் கேம் ஆடுது பாருங்கள் இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு. இதுவும் ரஞ்சித்தை பண்ணுச்சு அப்படிங்கிறது தான். ரஞ்சித்துக்கு அப்புறமேட்டுக்கு வந்து யாருன்னு தெரில சரியாக, ஒருத்தர் ரஞ்சித்து அது கன்ஃபார்மு. அதுக்கப்புறம் வேறு யாரையோ நாமினேட் பண்ணாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரயான் நாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எட்நூற்றி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கியிருக்கா. அப்படி இவர் வந்து போனார், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு வந்துட்டார் அப்படிங்கிறது தான். இவர் யாரை பண்ணார்னா மஞ்சரியை பண்ணி விட்டார். பாவம் அந்த மஞ்சரி பொண்ணு அப்படியே கண் கலங்கி நிற்கிது, க தண்ணி வரல கண்ணில். நீங்கள் பாருங்களேன், அந்த நாமினேஷன் ப்ராசஸ் வரும்போது மஞ்சரியை ஒன்றுமே சொல்ல முடியல. டேய் சொல்லிடாதீங்கடா, யாரையும் என் பேரை சொல்லிடாதீங்கடா, என் பேரை சொல்லிடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரியே உட்காந்துருந்தது. ரயான் போய் ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்போ கூட ரயான் நீ ஒருத்தவன் தான் பண்ணியிருக்க, வேறு யாரும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனாலே அமைதியாக உட்காந்துக்கிட்டு அந்த மஞ்சரி வந்து வேண்டிக்கிட்டே இருந்தாங்க.
கடைசியாக வந்த விஷாலு மஞ்சரின் டாப்பில். இவங்க போன வாரம் கேம்லாம் விளாண்டாங்களா, இவங்க கேம்லாம் சூப்பராக விளையாட ட்ரை பண்ணலங்க. இவங்க அந்த கேமை ப்ராப்பராக விளாண்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அதுக்கு தான் போன வாரம் ட்ரை பண்ணாங்க. அந்த மேனேஜர் போஸ்டிங் வந்து ரொம்ப கெத்தாக இருந்து பார்த்தாங்க, யாரும் கொடுக்கல. இன்றைக்கி நம்மளை யாரும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு நாள் அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரயான் ஆரம்பிச்சு விட்டா அப்படி ரெண்டு ஓட்டையும் கவுண்ட் பண்ணி உள்ளே கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விஜய் விஷால் பண்ணணும்னு அந்த பொண்ணுக்கு மூஞ்சே செத்து போச்சு. அதாவது மைண்டு வாய்ஸ் போயிருக்கும், யாரையும் என்ன பண்ணிடக்கூடாது, ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, யாரையும் என் பேரை சொல்லிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே உட்காந்துருந்தது. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த மேனேஜர் டாஸ்க்கை எப்படி விளாண்டிங்க? அந்த மாதிரி தானே இதுவும். மேனேஜர் டாஸ்க்கை நீங்கள் வந்து நியாயமாக எப்படி விளையாடுமோ அப்படி தான் விளையாடுவேன்னு விளாண்டிங்கல்ல, அந்த மாதிரி நாமினேஷன் வரும்பொழுது அதை தைரியமாக ஏற்றுக்கணும், அவ்வளவுதான். அவனுக்கு எவ்வளோ பேர் ஹர்ட் ஆகிருக்கும். தொழிலாளியாக இருந்தவன் மூணு நாள் வந்து வெளியில் படுத்து தூங்கியிருப்பான். ச ச ஏதாவது ஒன்று கேட்கணுன்னா உள்ளே வரணும், தண்ணி பிடிக்கணும், பாத்ரூம் போகணுன்னா தண்ணி பர்மிஷன் கேட்கணும், எவ்வளோ வேலை இருந்திருக்கும். அவன் ம மன ரீதியாக எவன் டாஸ்க்காக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். அதெல்லாம் நீங்கள் இரக்கமற்ற ஒரு முதலாளியாக இருந்துட்டு இப்போ நாமினேஷன் பண்ணுறப்போ மட்டும் கொண்டு அமைதியாக உட்காந்துருந்தா, ரயான் கரெக்டாக பார்த்து அடித்தான். ரியா ரயான் விஷால் எல்லாமே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. நாமினேஷன் பேசிக்கிட்டே தான் பண்ணாங்க. எல்லோரும் வந்துட்டாங்களாப்பா, எல்லோரும் வந்துட்டாங்களாப்பா, யார் யார் வரலையோ தேடி பிடிச்சி அடித்தாங்க. அதில் சௌந்தர்யா தான் சேஃப் கேம். அது ஒன்று ஜாக்லின் பேர், இன்னொன்று ரஞ்சித். நாலு மூணு ஓட்டு வாங்கிட்டாரு, அதுக்கப்புறம் பண்ண தேவையில்லை, வேறு யாருக்காவது போட்டிருக்கலாம், மற்றவங்க நம்மளை தப்பாக எடுத்துக்கக்கூடாதுன்னு. நாமினேஷன் பண்ணப்போ அவங்க உட்காந்துருந்ததை கொஞ்சம் கவனித்து பாருங்கள், எப்படி உட்காந்துருந்தாங்கன்னு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாளைக்கு அதை பற்றி பேசலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ரெண்டு புள்ளி முப்பத்தோரு பர்சன்டேஜ் இரநூத்தி தொண்ணூத்தாறு. அது எல்லாருக்குமே தெரியும், இந்த வாரம் ரஞ்சித் தான் போக போகிறாரு அப்படிங்கிறது. இப்போ அதான் ஹிண்ட்டு விஜய் சேதுபதியாக கொடுத்துட்டா. அப்படி நீ ஒழுங்காக விளையாடலைன்னா அடுத்த வாரம் உன்னை நான் தூக்கிடுவேன் அப்படிங்கிறது தான் கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ரஞ்சித் பயன்படுத்துகிறாரா இல்லை கீழே விடுறாரா? அதாவது இத்தனை நாள் நான் ஒளிஞ்சிருந்தேன், இந்த வாரம் நான் வெளியில் வரேன்னு அடித்து விளையாண்டு ஃபஸ்ட் வாரம் பண்ண மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டாருன்னா மஞ்சரி ரயானை தூக்குவாங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா ரயான் ரஞ்சித் மஞ்சரி தான், இப்படி தான் போகும். மஞ்சரி வந்து நான் இன்றைக்கி இருக்க பொசிஷனை வச்சு சொல்கிறேன், மஞ்சரியுடைய ஃபாலோவர்ஸ் யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா கடைசி நாள் என்ன வருது அப்படிங்கிறத கூட அவனை கன்சிடர் பண்ண, அவனுக்கு ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் ரஞ்சித்தை தூக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய கன்ஃபார்ம் லிஸ்ட்டு. அதை மாற்றி அதை கொண்டு வர்றது அவருடைய கையில் தான் இருக்குது. ஒரு வேளை அடித்து துவம்சம் பண்ணார் அப்படின்னா உள்ளே தூக்கி போட்டு வேறு யாராவது தூக்கி அடிப்பாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். இந்த வாரம் போகிற ரெண்டு பேர் யார், அடுத்த வாரம் யார் யார் போவா அப்படிங்கிற வரைக்கும் நம்மளால் கெஸ் பண்ண முடியும். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட் டே தானே, போ போ பார்த்துக்கலாம். இதுதான் ஓட்டிங். ப்ளஸ் ஓட்டிங்கில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓட்டிங் பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கவனித்து பாருங்கள், யார் யார் என்னென்ன சொல்லி பண்ணாங்க அப்படிங்கிறது. ப்ளஸ் சௌந்தர்யாலாம் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நம்ம நாளை வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.